நரகம், த ஹெல். நரகம் எப்படி இருக்கும்? அதன் அமைப்பு என்ன? நரகத்தில் எத்தனை பகுதிகள் இருக்கும்? அதை பற்றிதான் இந்த காணொளியில் காணப்போகின்றோம். அதை பற்றிதான் இந்த காணொளியில் காணப்போகின்றோம். மரணத்திற்கு பின்னால் என்ன நடக்கும் என்ற தொடரின் இரண்டாம் பாகம் இது. முதல் பாகத்தின் காணொளி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நரகத்தை குறித்த பல்வேறு கதைகள் சொல்லப்பட்டாலும் வேதவசனங்களின் ஆதாரத்தின்படி பார்த்தால் நரகம் குறைந்தபட்சம் நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். முதல் பகுதி ஹேடிஸ் என்று சொல்லப்படும் பாதாளம். இரண்டாம் பகுதி அபிசிஸ் என்று சொல்லப்படும் முடிவில்லா படுகுழி. மூன்றாம் பகுதி டாட்டாரஸ் என்றும் சொல்லப்படும் அந்தகாரம். நான்காம் பகுதி கெஹன்னா எனப்படும் அக்கினிக்கடல். இந்த நான்கும் இணைந்த பகுதியைதான் ஹெல், அதாவது நரகம் என்று அழைக்கின்றார்கள். இதில் முதல் பகுதியான ஹேடிஸ் என்று சொல்லப்படும் பாதாளம் மேல் பாதாளம் மற்றும் கீழ் பாதாளம் என்று இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். மேல் பாதாளம் என்பது ஆபிரகாமின் மடி என்று அழைக்கப்படும் ஒரு தேற்றப்படும் இடம். இந்த பகுதியில்தான் ஐசுவரியவான் லாசரு உவமையில் லாசரு ஆபிரகாம் மடியில் தேற்றப்பட்டிருப்பான். இதுவே மரித்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களின் ஆத்துமா தற்காலிகமாக தேற்றப்பட்ட இடம். இந்த பகுதி பரதீசோ அல்லது பரலோகமோ அல்ல. சரி, அப்படியானால் ஏன் மரித்த பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்கள் நரகத்தின் ஒரு பகுதியில் உள்ளன? அவர்கள் பரலோகத்திற்கு ஏன் போகவில்லை? ஆதாம் தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பாவம் செய்து இழந்து போனபடியால் பிசாசானவன் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் அதிபதியாகிவிட்டான். இது குறித்து விரிவாக பின்பகுதியில் காணலாம். அடுத்த பகுதி கீழ் பாதாளம். இதுவே மரித்த பாவம் செய்த ஆத்துமாக்கள் தங்கள் நியாயத்தீர்ப்பு வரை வாதிக்கப்படும் தற்காலிக சிறை போன்ற இடம். இந்த இடம் மாத்திரமே நரகம் அல்ல. இது நரகத்தின் ஒரு பகுதியே. இந்த இடத்தில்தான் ஐசுவரியாவான் லாசரு உவமையில் ஐசுவரியாவான் வாதிக்கப்பட்டான். நரகத்தின் அடுத்த பகுதியாக நாம் காணப்போவது அபிசிஸ் என்று சொல்லப்படும் முடிவில்லா குழி. இதை பாட்டம்லெஸ் பிட் என்று சொல்லுவார்கள்.
பிசாசென்றும் சாத்தானென்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பம் ஆயிரம் வருட அரசாட்சியின் போது இங்குதான் காவலில் வைக்கப்படும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. உபத்திரவ காலத்தில் வரும் இரண்டு தேவனுடைய சாட்சிகளை ஜெயித்து அவர்களை கொலை செய்யும் மிருகம் ஏறி வரும் முடிவில்லா குழி இதுதான். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் அந்திகிறிஸ்துவின் ஆவியாகிய மிருகம் இந்த முடிவில்லா குழியிலிருந்துதான் வெளியே வரும். ஐந்தாம் எக்காளம் ஊதப்படும் போது வெளியே வரும் புகை மற்றும் வெட்டுக்கிளிகள் இந்த முடிவில்லா குழியிலிருந்துதான் வரும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. நரகத்தின் அடுத்த பகுதி டாட்டாரஸ் என்னும் அந்தகாரம். இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம், யூதா ஆறாம் அதிகாரம் இவற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பாவம் செய்த தூதர்கள் மற்றும் ஆதி மேன்மை இழந்த தூதர்கள் அடைக்கப்பட்டுள்ள இடம் இது. விழுந்து போன தூதர்கள் இங்கு சங்கிலிகளால் கட்டப்பட்டு அந்தகாரத்தில் நியாயத்தீர்ப்பிற்காக அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் இந்த இடத்தை விட்டு தேவன் நியமித்த காலம் மட்டும் வெளியேற முடியாது. இந்த டாட்டாரஸ் என்னும் அந்தகாரம் முடிவில்லா குழி எனப்படும் பகுதியோடு இணைந்திருக்கலாம் என்றும் ஒரு கருத்துண்டு. கடைசியாக கெஹன்னா எனப்படும் அக்கினி கடல். இந்த இடம் சாத்தானுக்கும் அவன் தூதருக்கும் உண்டாக்கப்பட்ட நித்தியமான தண்டனை பெறும் இடம். இந்த இடம் வெள்ளை சிங்காசன தீர்ப்பிற்குப் பின்தான் திறக்கப்படும். தற்பொழுது இங்கு யாரும் இல்லை. சாத்தானும் அவன் தூதர்களும் பாவம் செய்த அனைத்து ஆத்துமாக்களும் கடைசியாக அனுப்பப்படும் இடம் இதுதான். முடிவிலே மரணமும் பாதாளமும் இந்த அக்கினி கடலிலேதான் தள்ளப்படும். யாரெல்லாம் இந்த நரகத்திற்கு போவார்கள்? பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற இந்த அக்கினி கடலிலே பங்கடைவார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தியோராம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்கொலை செய்து கொள்பவர்கள் நிச்சயமாகவே நரகத்திற்குதான் செல்வார்கள். இதை பார்த்துக் கொண்டிருக்கும் நீங்கள் யாராவது தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற முடிவில் இருப்பீர்களானால் நரகம் எப்படி இருக்கும், அங்கு என்ன நடக்கும் என்பதையும் தெரிந்து கொண்ட பின் முடிவு செய்யுங்கள். நரகத்தின் அமைப்பை பார்த்து நாம் நரகத்தின் தன்மைகளைப் பற்றியும் அதில் நடப்பவைகளைப் பற்றியும் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். நரகம் நம் காலின் கீழ் பூமியின் இருதயத்தில் அமைந்துள்ளது. நரகம் நித்தியமானது. நரகம் சாத்தானுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட இடம். நரகத்திலே புறம்பான இருளும் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். நரகத்திலே அக்கினிச் சூளையும் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும்.
நரகத்திலே புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். நரகத்திலே துயரம் உண்டு. நரகத்திலே வலி உண்டு. நரகத்திலே நித்திய மற்றும் அவியாத அக்கினி உண்டு. நரகத்திலே அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவார்கள். நரகத்திலே இரவும் பகலும் இளைப்பாறுதலிராது. நரகத்திலே என்றென்றைக்கும் உள்ள காரிருளே இருக்கும். நரகம் அக்கினி ஜுவாலை நிறைந்த இடம். நரகத்திலே வேதனை உண்டு. மொத்தத்தில் நரகம் ஒரு விரும்பத்தக்க இடம் அல்ல. டெட் டர்னர் என்ற மிக பெரிய கோடீஸ்வரர் ஒரு பேட்டியில், நான் மரித்து நரகத்தில் எரியப்படுவதை எதிர்நோக்கியிருக்கிறேன், ஏனென்றால் அதுதான் எனக்கான இடம் என்றார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களே, ஒருவேளை நீங்கள் அவரை ஒரு முட்டாள் என்று சொல்லலாம். ஆனால் நீங்களும் இயேசு கிறிஸ்துவையும் அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தையும் புறக்கணிப்பீர்களானால் நீங்களும் ஒரு டெட் டர்னர் போலத்தான். பாவிகள், பயப்படுகிறவர்கள், அவிசுவாசிகள், அருவருப்பானவர்கள், கொலைபாதகர், விபசாரக்காரர், சூனியக்காரர், விக்கிரகாராதனைக்காரர், பொய்யர். நீங்கள் இந்த லிஸ்டில் ஏதாவது ஒன்றில் இருந்தால் கூட இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படுவது அதிக அவசியமானது. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? முதல் பாகத்தில் பார்த்தது போல ஒரு மனிதனுடைய ஆத்துமா அழிவில்லாதது, நித்தியமானது. பாவத்தில் மரித்தால் நரகத்திற்கு, அதாவது கீழ் பாதாளத்திற்கு அனுப்பப்படும் ஆத்துமா இயேசுவின் வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு முடிந்து அக்கினி கடலில் தள்ளப்படும் வரை கீழ் பாதாளத்திலேயேதான் வாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும். I love ஹெல் என்று டிஷர்ட் அணிந்து சுற்றுபவர்கள் கவனத்திற்கு. நீங்கள் நினைப்பது போல நரகத்தில் தூக்கி போட்டவுடன் நீங்கள் எரிந்து போய்விட மாட்டீர்கள். நரகத்திற்கு போகப் போவது உங்கள் சரீரமல்ல, எரிந்து போவதற்கு. உங்கள் ஆத்துமாவே நரகத்திற்கு அனுப்பப்படும். அது அழிவில்லாதது. நரகம் அக்கினி கடலில் தள்ளப்பட்டு அழிக்கப்படும் வரை உங்கள் ஆத்துமா வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கும். பரவாயில்லை, நான் பார்த்துக் கொள்ளுகின்றேன் என்பவர்களுக்கு உங்கள் ஆத்துமா எவ்வளவு காலம் நரகத்தில் வேதனைப்பட வேண்டியிருக்கும் என்ற ஒரு சின்ன கணக்கை பார்க்கலாமா? வேதாகமத்தில் முதலாவது கொலை செய்தவன், தேவனை எதிர்த்தவன் என்று நாம் பார்ப்பது காயினை. அவன் ஆத்துமா நிச்சயமாக நரகத்தில் தான் இருக்கும் என்பதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது என்று எண்ணுகிறேன். அவன் மரித்து இன்றைய தேதிக்கு சுமார் ஆறாயிரம் ஆண்டுகள், அதாவது கிமுவில் நான்காயிரம் ஆண்டுகளும் கிபியில் இரண்டாயிரம் ஆண்டுகளும் என ஆறாயிரம் ஆண்டுகள் ஆகியிருக்கும். இன்னமும் அவன் ஆத்துமா இயேசுவின் வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு வரை அங்கேயேதான் வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். சரி, எப்பொழுது இயேசுவின் வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு நடக்கும்?
இயேசுவின் இரண்டாம் வருகைக்குப் பிறகு அவருடைய ஆயிரம் வருட அரசாட்சி இந்த பூமியில் நடந்து அதன் முடிவிலே வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு நடக்கும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆனால் எப்போது இயேசுவின் இரண்டாம் வருகை இருக்கும் என்பதற்கு யாரிடமும் பதில் கிடையாது. அவர் இன்று வரலாம், நாளை வரலாம், அடுத்த வருடம் வரலாம் அல்லது ஐம்பது வருடங்கள் கழித்து கூட வரலாம். அப்படியானால் ஏற்கனவே காயின் ஆறாயிரம் வருடங்கள் நரகத்தில் வாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றான். இயேசுவின் ஆயிரம் வருட அரசாட்சியின் ஆயிரம் வருடங்களை கூட்டினால் ஏழாயிரம் வருடம் என்பது நிச்சயமாக அவன் ஆத்துமா நரகத்தில் வேதனைப்பட வேண்டிய காலம். இயேசுவின் இரண்டாம் வருகை இன்னமும் தாமதிக்குமானால் நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். மரணத்திற்கு பின்னால் என்ன என்ற இந்த தொடரின் அடுத்த பாகத்தில் நல்லவர்கள் மரித்தவுடன் அவர்கள் ஆத்துமா எங்கே போகும் என்பதை பார்க்கப் போகின்றோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை எங்கள் கண்களை திறந்தருளும்.